विनायकमूर्ति की। गोपिका जीवनस्मरणं, जानकीकान्तस्मरणं, नमः पार्वतीपतये। सद्गुरुनाथ महाराज की, आञ्जनेयमूर्ति की। स्मृते सकलकल्याणभाजनं यत्र जायते पुरुषस्तमजं नित्यं व्रजामि शरणं हरिं। यः शिवो नाम रूपाभ्यां या देवी सर्वमङ्गला। तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलम्। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। योगीन्द्राय नमस्तस्मै शुकाय ब्रह्मरूपिणे। संसारसर्पदष्टं यः विष्णुरातममूमुचत्। कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। पीताम्बरं करविराजित शङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायमतिसुन्दरमन्दहासं वातालयेशमनिशं हृदि भावयामि। सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां। हरे रामेति कृष्णेति नाम सङ्कीर्तनं सदा लोकक्षेमाय कुर्वन्तं प्रेमिकं सद्गुरुं भजे। भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं। त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं। बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता அஜாட்யம் வாக்பட்டுத்வஞ்ச ஹனுமத்ஸ்மரணாத் பவேத். ஓம் ஸ்ரீ ராதா ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஓம் சத்குரு சரணாரவிந்தாப்யான் நமஹ. வாக்தேவ்யே நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. ஸ்ரீஹரயே நமஹ. பிரம்மாதயः சுரகணாः முனயோத சித்தாः சத்வைகதானமதயோ வச்சசாம் பிரவாஹைः நாராதிதும் புருகுணைः அதுனாபி பிப்ருः கிந்தோஷ்டுமர்ஹசி சமே ஹரிருக்ரஜாதே மன்யே தனாபிஜனரூபதபஸ்ருதௌ ஜஸ்தேஜः பிரபாவபலபௌருஷ புத்தியோகாः நாராதனாய ஹி பவந்தி பரஸ்ய பும்சः. பக்த்யா துதோஷ பகவான் கஜயூதபாய விப்ராட் த்விஷட்குணயுதாத் அரவிந்தநாப பாதாரவிந்த விமுகாத் ஸ்வபசம் வரிஷ்டம் மன்யே ததர்ப்பிதமனோ வச்சனே ஹிதார்த்தः பிராணம் புனாதி சகுலம் நது பூரிமானः. நாஹம் பிபேமி அஜிததேதி பயானகாஸ்ய ஜிஹ்வார்க்கநேத்ரபிருகுட்டீரபசோக்ரதம்ஷ்ட்ராத் ஆந்திரஸ்ரஜः க்ஷதஜகேசர சங்குகர்ணாத் நிர்ஹ்ராதபீததிகிபாத் ஹரிபின்னகாக்ராத் ஸ்வபக்தபக்ஷபாதேன தத்விபக்ஷவிதாருணம் நரசிம்மமத்புதம் வந்தே பரமானந்த விக்கிரகம். ஸ்ரீயபதியான பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய அவதாரங்கள்ல சுலபமான ஆராத்தியமான ஒரு உபாசனாமூர்த்தியா நரசிம்ம பகவான் பிரகாசிக்கிறார். பார்க்கறதுக்கு பயங்கரமான உருவம் போல இருந்தாலும் உபாசனைக்கு சுலபமான மூர்த்தி. எத்தனையோ பெரிய பெரிய மகான்களுடைய சரித்திரங்கள் எடுத்து பார்த்தோம்னா நம்ம ஆதிசங்கர பகவத்பாதார், பத்மபாதர் இவர்கள்லேருந்து ஆரம்பிச்சு ஸ்ருங்கேரி பெரியவாள்ல எத்தனையோ பேர்கள், நம்மளுடைய பஜன சம்பிரதாயத்தில் உள்ள கோபாலகிருஷ்ண புதுக்கோட்டை அவர் அண்ணா, இன்னும் எத்தனை பேர்களை எடுத்து பார்த்தா எங்க தாத்தா, இவர்கள்லாம் எடுத்து பார்த்தா இவர்களுடைய ஒரு இஷ்டமூர்த்தியா உபாசன மூர்த்தியா நரசிம்ம பகவான் பிரகாசிப்பார். ஏன் அப்படின்னு சொன்னா அப்படி ஒரு பக்த பக்ஷபாதி, பக்தர்களுக்காக பகவான் ஓடோடி வருவான் அப்படிங்கிறத இந்த சரித்திரத்துல நிரூபிச்சிருக்கான் பகவான். அதுக்கு ஒரு ஒரு சின்ன உதாரண சரித்திரம் சொல்லிட்டு மேல பிரகலாத சரித்திரத்துக்குள்ள போறேன்னா, வித்யாரண்யால்னு பத்மபாதர்னு ஒரு மகா, அவர் வந்து நரசிம்ம உபாசகர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சிருங்கேரியில அவர் வந்து ஏகாந்தமா நரசிம்மமூர்த்தியை குறிச்சு தியானம் பண்ணி தபஸ் பண்றதுக்காக உட்காரும் போது சிருங்கேரி வந்து ரொம்ப ஒரு அடர்ந்த காடு, மனித சஞ்சாரம் இல்லாத இடம் அது. அது மாதிரி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து தான் இவர் உட்கார்ந்துக்கிறார். டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. இவர் தியானத்துக்கு போறதுக்குள்ள அங்க ஒரு வேடன் வந்துட்டான். வேடன் வந்தா இவற்றை பேச்சு கொடுக்குறான். சாமி நீ யாரு, எங்க வந்த, என்ன விஷயம்னா, நான் பூஜை பண்ண வந்தேன், தியானம் பண்ண வந்தேன்னா அவனுக்கு இனிமே பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்பா நான் என் வேலையா வந்தேன், நீ போனா நீ என்ன வந்த, இது ரொம்ப பயங்கர காடு, விஷயம் என்ன சொல்லுங்கிறான். நான் ஒரு மிருகத்தை தேடின்னு வந்திருக்கேன் ஜேன்னார் அவர். என்ன மிருகம்னு கேட்டான். உன்னால அதை பிடிக்க முடியாது, பார்க்க முடியாதுன்னார். நான் இந்த காட்டிலேயே பிறந்து வளர்ந்தவன், எனக்கு தெரியாத ஒரு மிருகம் இந்த காட்டுல கிடையாது, நீ சொல்லுன்னா. தலைக்கு மேல சிங்கமா இருக்கும், தலைக்கு கீழே மனித உருவமா இருக்கும்னார். உடனே அவன் சொன்னான், அப்படி ஒரு மிருகம் நான் பார்த்ததே இல்லைன்னு. அப்படி ஒரு மிருகம் நான் பார்த்தேன் இருக்கான்னு கேட்டான். இருக்குன்னார். இந்த ஒரு சந்தேகம், நம்பிக்கையின்மைன்னு சொல்ற மத்தியில அது வந்து பாபத்தினுடைய அடையாளம். அது பொதுவாகவே அந்த காலங்கள்ல சுத்தாத்மாக்களா இருந்ததுனால இன்னைக்கும் கிராமத்துக்காரால பாருங்க அப்படியே நம்புவாங்க. இந்த ரெண்டும் கட்டானால நமக்கு தான் எல்லாத்தையும் படிச்சுட்டு கேட்டுவிட்டு அதுல ஒரு சந்தேகம் வருதுங்கிறது நமக்கு தானே தவிர, பாபம் இல்லாதவாளுக்கு அதுல நிச்சந்தேகமா இருக்கும் அந்த விஷயங்கள்ல. அப்படி இருந்ததுன்னா அந்த மிருகத்தை நான் தேடி உனக்கு பிடிச்சு கொண்டு தரேன், நீ சாயங்காலத்துக்குள்ள கொடுத்துடுறேன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிட்டான். சரி, இவனை கிளப்பி விட்டாச்சுன்னு அவர் பாட்டுக்கு தியானத்துல உட்கார்ந்துட்டார். பகல் முழுக்க அடையறான் காட்டுல. சாயங்காலம் அஞ்சு மணி ஆச்சு, கண்ணுல படல்ல.
அவனுக்கு ஒரு தன்மானம், கௌரவம். சொன்னபடி நாம் அந்த மிருகத்தை பிடிச்சு கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக நாம உயிரை விட்டுடணும்னு அவன் நினைக்கிறான். காட்டுல உள்ள கொடிகள் எல்லாம் எடுத்து ஒரு மரத்துல கட்டி தன் கழுத்துல கட்டி துளு தூக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு அவன் முயற்சி பண்ணும்போது சடசடன்னு கிளைய ஒடிச்சுண்டு நரசிம்ம பகவான் குதிக்கிறார் பக்கத்துல. பார்த்தான், இந்த கழுத்துல போட்டுருக்கிற கொடி இருக்கு பாருங்க, அப்படியே தூக்கி அது கழுத்துல போட்டான், சுவாமி கழுத்துல. போக்கிரி மிருகமேன்னா உன்னதான கார்த்தாலேருந்து தேடின்னு இருக்கேன், எங்கன்னு நீ படலையேன்னா அதை பிடிச்சி கட்டினா பிடிச்சி இழுத்துன்னு வந்தான். இந்த பத்மபாதர் தபஸ் பண்ற இடத்துக்கிட்ட வந்தான். சாமி நீ சொன்ன மாதிரி ரொம்ப துஷ்ட மிருகம்தான், கண்ணிலேயே படல, இருந்தாலும் பிடிச்சின்னு வந்துட்டேன்னா. எங்கன்னா இதோன்னா அவன் கை காமிக்கிற இடத்துல இவருக்கு தெரியல. அவன் சொல்றான் இதோ இருக்குன்னு. எங்கடான்னா இதோ பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிருகத்தோட பகவானோட இடுப்புல ஒரு குத்து விட்டான். குத்து விட்டா காடே அலறா மாதிரி பகவான் கர்ஜிச்சா. அந்த கர்ஜன சப்தம் இவருக்கு கேட்டது. உடனே கதறினார் பத்மபாதர், எனக்கு தரிசனம் இல்லையா? அவனுக்கு தரிசனமா, எனக்கு தரிசனம் கிடையாதான்னு. அதுக்கு பகவான் சொன்னா, நீ பாட்டுக்கு அவனை கலப்பி விட்டுட்ட காலங்கார்த்தால, கார்த்தாலேருந்து அன்ன ஆகாரம் இல்லாம சுத்தின்னு இருக்கான் அவன். நான் பா என்னை பார்க்கலன்னா உயிரை விட்டுடுவேன்னு அவன் போனதுக்கு அப்புறம் தான் நான் அவனுக்கு தரிசனம் கொடுத்தேன்னு பகவான் அனுகிரகம் பண்ணினார்னு ஒரு சரித்திரம். எதுக்கு சொல்றேன்னா, தபஸுக்கு வந்து உட்கார்ந்துட்ட பத்மபாதருக்கு தரிசனம் கிடையாது, தேடின்னு போன வேடனுக்கு தரிசனம். அவன் என்ன தியானமா, பூஜையா, ஜபமா, ஹோமமா என்ன பண்ணான்? அது மாதிரி ஒரு சுலபமான பக்த பக்ஷபாதி நரசிம்ம பகவான். அவருடைய சரித்திரத்தை சொல்றேன்னு நாரதர் ஆரம்பிச்சு தர்மபுத்திரருக்கு சொன்னதாக பிரகலாத சரித்திரம் அமையறது. தன் தம்பியை கொன்ன ஹரிநாராயணனை கொல்லுவேன்னு சதேபே மந்தரத்ரோண்யாம் தப பரமதாருணம் அப்படின்னு மந்தர மறையில போய் கடுமையான தபஸ் பண்ணி பிரம்மா பிரத்யக்ஷமானார். ஆயிரக்கணக்கான வருஷம் இவன் தபஸ் பண்ணியிருக்கான். பிரம்மா வந்தார். வந்த உடனே இவன் தபஸ் பண்ண இடங்கள்லாம் கரையான் புற்று வச்சு மூங்கில் காடு முளைச்சு இவன் எதுல இருக்கான்னே தெரியாத லெவல்ல இருக்க பிரம்மா வந்து ஒரு எறும்புகள்லாம் வாயில ரத்தத்தோட வெளியில வர அந்த வரிசையை பார்த்து அதுல இருப்பான்னு நினைச்சு கையில உள்ள ஜலத்தை தெளிக்க தபஸ் கலைஞ்சு அவன் வெளியில வந்து பிரம்மாவை நமஸ்காரம் பண்ண, உன் தபஸை மெச்சி வந்திருக்கேன், உனக்கு என்ன வரன் வேணும்னு கேட்டார். அவன் சொன்னா, நான் கேட்கிற வரனெல்லாம் கொடுக்கறதுக்கு தயாரா வந்திருக்கேலான்னா.
எனக்கு கிருப பண்ணணும், எனக்கு நீங்க வரன் கொடுக்கணும் அப்படின்னு கெஞ்சரா மாதிரி தானே சொல்லணும். அவர் அதட்டுறான், நான் கேட்கிற வரனெல்லாம் கொடுக்கறதுக்கு தயாரா வந்திருக்கேன். ஏன்னா ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி மார்க் வாங்குற பையன் தன்னோட பேப்பர் எங்க பேருக்குன்னு பயப்படவே மாட்டான். யார் அதை பேப்பரை திருத்தரா அப்படின்லாம் பயப்பட மாட்டான். ஏன்னா இவன் எழுதினத்துக்கு அவர் மார்க் போடலைன்னா கன்சியூமர் கோர்ட் இருக்கு பார்த்துக்கிறேம்மா. அது மாதிரி இவன் பண்ணின தபஸோடது அது மாதிரி பலன். அப்படிதான் வந்திருக்கேன்னா அப்ப வந்து ஒரு நிமிஷம் இருங்கோ, நான் ஒரு லிஸ்ட்டை எடுத்து படிக்கிறேன்னு சொல்லுவாளோ, நான் அப்படி படிக்கல, நீங்க குறிச்சுக்கோங்கன்னா. முதல் வரன் பூதேபியஸ்த்வத்விசிருஷ்டேபியா மிருத்யுர்மா பூன்மம பிரபோ நாந்தர்பகிர்திவா நக்தம் அந்யஸ்மாதபி சாயுதைஹி ந பூமௌ நாம்பரே மிருத்யுஹு ந நரைஹி ந மிருகைரபி. உங்களால சிருஷ்டிக்கப்பட்ட ஜீவராசிகளால எனக்கு மரணம் கூடாதுன்னா. முதல் வரன் என்னன்னா, இந்த பிரபஞ்சத்துல உங்களால சிருஷ்டிக்கப்பட்ட ஜீவராசிகளால எனக்கு மரணம் கூடாது. எல்லாம் பிரம்ம சிருஷ்டி தான். இப்ப நம்ம கிரேட் எடுத்துன்னு போனோம்னா நம்ம கீழே புல் புல்லு பூண்டு புழுவுலேருந்து ஆரம்பிச்சு மனிதர்கள், தேவர்கள், சித்தர்கள், யட்சர்கள், உரர்கள், பதகர்கள், கின் கிண்ணர்கள், கிம்புருஷர்கள், நாகர்கள், எல்லாரும் ரிஷிகள் பதிந்து போனா அதுக்கு மேல கடைசியில யாருன்னா பிரம்மா தான். பிரம்மாக்கு கீழே தான் நாம எல்லாருமே. பிரம்மாக்கு மேல பகவான் மட்டும்தான். அப்ப உலகத்துல பிரபஞ்சத்துல உள்ளது எல்லாம் பிரம்ம சிருஷ்டி தான் அப்படிங்கிறத உங்களால சிருஷ்டிக்கப்பட்ட உயிரினத்தினால எனக்கு மரணம் கூடாது, ஜீவனால மரணம் கூடாதுன்னா பிரம்மா சொன்னாரு, இந்த ஒரு வரன்லயே எல்லா வரனும் முடிஞ்சு போயிடுத்துனாரு. இந்த ஒன் கொஸ் ஒன் இதுலயே வரன்லயே எல்லாம் முடிஞ்சு போயிடுத்துன்னா அது ஒரு புத்திசாலித்தனம். பகவான் ஒருத்தனை கூப்பிட்டு வரன் கொடுப்பேன், ஒரு வரன் கொடுப்பேன் கேளுன்னா ஒரு பக்தனுக்கு. அவன் சொன்னான், என்னோட சொந்த வீட்டுல அஞ்சாவது மாடியில தங்க கட்டல்ல என்னோட கொள்ளு பேரனுக்கு தங்க கிண்ணத்துல வச்சு எங்கையால பாலுஞ்சாதத்தை ஊட்டணும்னா முடிஞ்சு போச்சுன்ட்டார் அவர். சொந்த வீடை கேட்டாச்சு, அஞ்சு மாடி கேட்டாச்சு, தங்க கிண்ணம்ங்கிறதுனால வசதிகள்லாம் கேட்டாச்சு, கொள்ளு பேரன்கிறதுனால பரம்பரையை கேட்டாச்சு, எங்கையால ஊட்டணுங்கிறதுனால ஆயுசையும் கேட்டாச்சு. இது மாதிரி ஒரு சாமர்த்தியமா பேச தெரியணுமோனோ.
இதோட முடிஞ்சு போயிடுத்தான்னார். இல்லைன்னா நான் தர்பகிர் திவானத்தம் அந்யஸ்மாதபி சாயுதைஹி. உள்ளேயும் மரணம் கூடாது, வெளியிலையும் மரணம் கூடாது, பகல்லையும் மரணம் கூடாது, ராத்திரியிலையும் மரணம் கூடாது, ஆகாசத்திலையும் மரணம் கூடாது, பூமியிலையும் மரணம் கூடாது, மனிதனாலையும் மரணம் கூடாது, மிருகத்தாலையும் மரணம் கூடாது, உயிர் உள்ளத்தினாலையும் மரணம் கூடாது, உயிர் இல்லாதனாலையும் மரணம். இப்படி வரிசையா கேட்டுட்டே வரான். எல்லாத்தையும் தந்தேன்னா, எல்லாத்தையும் தந்தேன்னா ஏன் அப்படின்னா, அப்ப பார்த்துப்போமே, இந்த எலெக்ஷன்ல மாசா மாசம் மாசம் மூவாயிரம் ரூபா பொம்மநாட்டிக்குங்கிற மாதிரி தான் ஒண்ணு. நாடு திவாலானா இந்த நாசமா போனவனுக்கு என்ன நஷ்டம்? கடங்கார நாடா போனா இவனுக்கு என்ன? போற போக்குல வாங்கி வாரி விட்டுட்டு போக வேண்டியதானே. அது மாதிரி இவர் பாட்டுக்கு வரணை கொடுத்துட்டு போனா பின்னாடி மண்ணாட போறது பகவான் தானே. இவர் பாட்டுக்கு இவர் இஷ்டத்துக்கு வரணை கொடுத்துட்டு போயிட்டு பின்னாடி மண்ணாட போறது பகவான் தானே, பாத்துக்கலாம்னு. இப்படி நான் இதுக்கு இந்த ஒரு வாத்திரத்தினால அப்படி சொன்னேன். பகவான் பிரம்மா அப்படி கொடுக்கல, அவர் கொடுத்தே ஆகணும். அது மாதிரி ஒரு நிர்பந்தம் அவருக்கு. ஆனா இதை தாண்டி பகவான் பார்த்துப்பான்னு தைரியம் அவருக்கு. இதை தாண்டி பகவான் பார்த்துப்பான் அப்படின்னு. அதே மாதிரியே இவன் தபஸை வாங்கின்னு வந்தான். யாருமே ஏதோ ஒரு தபஸ் பண்ணி பூஜை பண்ணி ஒரு முயற்சி பண்ணி புண்ணியம் பண்ணி ஒரு பதவிக்கு வந்தா ஏன் கீழே போறான்னா அவன் பண்ற பாவத்தினாலதான். இவன் வந்து உட்கார்ந்துன உடனே என்ன பண்ணா, மற்ற அசுரர்கள் மாதிரி தெய்வம் இல்லைன்னு சொல்லல, அடிச்சு கிடிச்சு ஒண்ணும் பண்ணல, யாரையும் எல்லாரையும் டம்மி பண்ணிட்டான். எல்லாம் எனக்கு தான், நீ என்ன பண்ணினாலும் எனக்கு தான் அப்படின்னா, இப்ப நாம பூஜை பண்றோம், ஜபம் பண்றோம், ஹோமம் பண்றோம், பாராயணம் பண்றோம், பஜனை பண்றோம், இதெல்லாம் என்னத்துக்கு பண்றோம்? பலம் விஷ்ணு பிரவர்த்ததாம் அப்படின்னு சாஸ்திரம். ஒரு இடத்துல இப்ப ஒரு பிரதிஷ்டை பண்ணினா மட்டும் போராது, இங்க திரும்பி திரும்பி சாண்டிங் பண்ணாதான் அங்க சாநித்தியம் வரும். அந்த சுவாமிக்கு அப்பதான் சாநித்தியம் வரும். மந்திராதீனந்து தெய்வத்தம் அப்படின்னு. இங்க சும்மா வெறுமனை கோவிலை கட்டினா மட்டும் போராது, ஷோகேஸா என்ன, எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுட்டா போருமா என்ன? அங்க வந்து ஒருத்தர் பிரார்த்திச்சா அவளுக்கு பலனை கொடுக்கணும்னா அங்க சக்தி இருக்கணும். சக்தி எப்படி வரும்னால் சாண்டிங்னாலதான் வரும், பூஜையினாலதான் வரும். நாம பண்ணக்கூடிய இந்த கர்மாக்கெல்லாம் தெய்வத்துக்கு பலத்தை விருத்தி பண்ணும். இது ரொம்ப நுட்பமானது. நான் மணி ஆயிடுத்து எனக்கு, அதனால சொல்ல முடியல. இப்ப இந்த இடத்துல வந்து இருட்டு இருக்கு, வெளிச்சம் இல்லை. இப்ப வெளிச்சமா இருக்கு. வெளிச்சத்துக்கு சோர்ஸ் எது? லைட்டு. வெளிச்சத்துக்கு சோர்ஸ் லைட்டு, இருட்டுக்கு சோர்ஸ் இருட்டுக்கு எது சோர்ஸ்? அப்படி கிடையாது. ஏன்னா இருட்டுன்னு ஒண்ணு கிடையாது. எங்க வெளிச்சம் இல்லையோ அங்க இருட்டு. இருட்டுன்னு ஒண்ணு தனியா கிடையாது. எங்க வெளிச்சம் இல்லையோ அங்க இருட்டு. எங்க புண்ணியம் இல்லையோ அங்க பாபம். எங்க தர்மம் இல்லையோ அங்க அதர்மம். எங்க ஆரோக்கியம் இல்லையோ அங்க ரோகம். இப்ப புரியுறதா? அப்ப என்ன பண்ணணும்னா, நம்ம எது இல்லையோ அதை விருத்தி பண்ணிட்டோம்னா இது தானாவே போயிடும். அதுதான் நம்மளுடைய சாஸ்திரங்களா நமக்கு சொல்றது. எது இல்லையோ, இது இல்லைன்னா அது வந்துடும் அந்த இடத்துக்கு அப்படிங்கிறத இதை இதை கலப்பி விட்டோம்னா அது போயிடும் தானாவே. இப்ப தெய்வ சாநித்தியம் நாம விருத்தி பண்ணிட்டோம்னா தானாவே இந்த அதைவ தெய்வம் இல்லாத தன்மைங்கிறது போயிடும். இவன் என்ன பண்றான்னா, அந்த தெய்வ சாநித்தியத்துக்கு நாம பண்ற கர்மாக்களுக்கு கர்மாவினால வர அந்த பலனெல்லாம் அவன் அப்சர்வ் பண்ணிக்கிறான். ஒரு பூஜை பண்ணா எதை பண்ணினாலும் இரண்யகசிபுக்கு தான் பண்ணணும்ட்டான். பாலாபிஷேகமா, தேனாபிஷேகமா, காவடியா, ராதா கல்யாணமா, இரண்யகசிபு கல்யாணம் தான் எல்லாமே. பஜனையா இரண்யகசிபு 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 குதிக்கணுமே தவிர வேற நாராயணா நாராயணான்னு சொல்லக்கூடாது. இப்படி கொண்டு வந்துட்டான். ஒருத்தர் சொன்னார், இதெல்லாம் சரி, சுக்லபக்ஷ சதுர்த்தி எங்க அப்பா சிரார்த்தம், அதை எப்படி பண்றதுன்னு கேட்டார். இதெல்லாம் இரண்யகசிபுக்குன்னு பண்ணலாம், சிரார்த்தத்தை யாருக்குன்னு பண்றதுன்னா அதுவும் ஏதத்தேதான் எனக்கு தான் ஆகும். அந்த பிண்ட பிரதானமும் எனக்கு தான். என்ன அர்த்தம்னா எல்லா இடத்துலையும் இவன் ஆக்குபை பண்ணினுட்டான். அதனால தேவதைகளுக்கு உள்ள ஒரு ஆகாரம் போகல. பொதுவா தேவலோகத்துல ஆகாரம் கிடையாது. நாம கொடுக்கக்கூடிய ஹவிர்பாகத்தினாலதான் தேவதைகளுக்கு சாப்பாடு. தேவலோகத்தோட தன்மை என்ன? துர்பிக்ஷம் தேவலோகேஷு மனூனாமுதகங்கிருக்கே ஏதாவாத பிரயுஜ்யந்தே. சூரிய நமஸ்காரத்துல வரும். துர்பிக்ஷம் தேவலோகேஷு, தேவலோகம்ங்கிறது துர்பிக்ஷம், கல்ஃப் கண்ட்ரி மாதிரி. வாட்டர் உள்பட வெளியிலேருந்து தான் வாங்கி ஆகணும். எல்லாம் எக்ஸ்போர்ட் வெளியிலேருந்து இம்போர்ட் பண்றா பத்தில, அது மாதிரி இங்கேருந்து எல்லாம் நம்ம அவிர்வாகம் கொடுத்தாதான் தேவலோகத்துக்கு போகும். பதிலுக்கு அவர்கள்ட்ட இருக்கிறது மழை, அந்த மழையை நமக்கு கொடுப்பாவா. இது சாஸ்திரம் சொல்றது. யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யா பர்ஜன்யாத் அன்ன சம்பவா ஏவம் பிரவர்த்திதம் சக்கரம் அப்படின்னு. இதெல்லாம் நின்னதுனால தேவதைகளுக்குள்ள ஆகாரங்கள் நின்று போயிடுது. தேவதைகள்லாம் தவிக்கிறார். பிரம்மாட்ட போய் முறையிட்டால் பிரம்மா பகவான் சொல்ல சொன்னான். பகவான் சொன்னான், எல்லாம் அந்த சமயம் வரத்தே அவன் அழிஞ்சு போயிடுவான்னா.
அதுக்கு தேவதைகள் சொன்னால் அந்த சமயம்தான் எப்பேன்னு கேட்டா, எப்பதான் அவன் அழிவான்னு. எப்ப ஒருத்தன் எதா தேவேஷு வேதேஷு கோஷு விப்ரேஷு சாதுஷு தர்மேமைச்ச வித்வேஷா சவா ஆசு வினஷ்யதி. தேவதைகள்கிட்டயோ வேதத்துக்கிட்டயோ பசுக்கள்கிட்டயோ பிராமணால்கிட்டயோ சாதுக்கள்கிட்டயோ தர்மத்துக்கிட்டையோ எங்கிட்டையோ யாருக்கு துவேஷம் வரதோ அவன் சீக்கிரமா அழிஞ்சு போவான். அதுக்கு தேவதைகள் சொன்னால் எல்லாம் சொல்றதே நன்னா இருக்கு. இது மாதிரி துவேஷிக்கிறவன் தான் சஷ்டத்தை பூர்த்தி, சதாபிஷேகம், மணி விழா, கனகாபிஷேகம், கொள்ளு பேரன் எள்ளு பேரன் பிரசித்தியா சௌக்கியமா இருக்கான். இவனும் நாசமாறதாவே தெரியல. மேல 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 அவனுக்கு தான் சொத்து சேர்றது, அவன் தான் சௌக்கியமா இருக்கான். பாபிகள் தான் சௌக்கியமா இருக்கான், புண்ணியாத்மாக்கள்லாம் கஷ்டப்படுறான். பார்க்கறதுக்கு அப்படி தோணும். இந்த பிரபஞ்சத்தோட ஆயுளோட கனெக்ட் பண்ணும்போது இது ஒரு நீர் திவலை மாதிரி. தற்காலிகமா நாம பார்க்கறதே பிரமிப்பா இருக்கும் அது. ஆனா மொத்த கால்குலேஷன்ல பார்க்கறதே இப்படி ஒருத்தன் சாஸ்வதமாலாம் இருந்துட முடியாது. அதனால என்னைக்கு பிரகலாதனுக்கு அவன் இடைஞ்ச பண்றானோ அன்னைக்கு அவனை வதம் பண்றேன்னு சொல்லிவிட்டா. பிரகலாதன்கிறது இரண்யகசிப்புவோட குழந்தை, நாலாவது குழந்தை அவன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவனுக்கு பிறந்தவன், நாலு வயசு அவனுக்கு. பிறந்தத்துலேருந்தே அவனுக்கு பகவத் பக்தி. காரணம் என்னன்னா, அவன் கர்ப்பத்துல இருக்கும்போது இவன் தபஸுக்கு போயிருந்தான். அப்பப்ப தபஸுக்கு போவான் இரண்யகசிபு. அந்த சமயத்துல இந்திரனுக்கு பயந்து அந்த பிரகலாதனோட அம்மா நாரதருடைய ஆசிரமத்துல இருந்தா, நாரதர் சொல்ற பகவத் குணத்தை கர்ப்பத்துல இருந்துன்னு பகவான் பிரகலாதன் கேட்டு அவன் அறியாம பகவான்கிட்ட பக்தி. அது பிறந்தத்திலேருந்தே அது வெளிப்படுத்த கா வெளிப்படுத்துறான் அவனுடைய வாழ்க்கையில. இது முதல்ல புரிஞ்சுக்க முடியல, கயாதுக்கு புரிஞ்சுது. இரண்யகசிப்புக்கும் இவனுக்கு பக்திங்கிறது தெரியாது. என்னமோ இவன் ஆஹ் ஒரு ஒரு சாதாரண ஒரு மூல வளர்ச்சி இல்லாத குழந்தை மாதிரின்னு அவன் நினைச்சுட்டு இருக்கான். ஆனா இவன் அழறது, சிரிக்கிறது, இவன் இவன் ஏகாந்தமா உட்கார்ந்துக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு கயாது புரிஞ்சுனுட்டான். ஏன்னா ஒரு அம்மாவுக்கு தான் குழந்தைகளை பத்தி தெரியும், அப்சர்வ் பண்ண முடியும். அப்பா வேணா கண்டுக்காம அவனுக்கு தெரியாதபடி இருக்கலாமே தவிர அம்மாவுக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. அம்மாவுக்கு தெரியாம ஒரு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொன்னா பொய்ன்னு அர்த்தம். அம்மாவுக்கு தெரியாம ஒரு குழந்தையால் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அம்மா கவனிச்சுட்டே இருப்பல அதை. அதனால இவன் பக்தியா இருக்கிறத பார்த்து அவளுக்கு சந்தோஷம். ஒரு நாலு வயசுல இவனை பிரைமரி கிளாஸ் மாதிரி எதுலையோ சேர்த்து சண்டான் அமர்கன்னு ஒரு சுக்கராச்சாரியாளுடைய குழந்தைகள் அவ ஒரு ஸ்கூல் நடத்துறா. அந்த ஸ்கூல்ல கொண்டு சேர்க்கிறா வித்யாசாலையில.
இவனை கூப்பிட்டு ஒரு நாளைக்கு பிரகலாதனை கூப்பிட்டு கேட்கிறான் இரண்யகசிபு, நீ பாடத்துக்கு போறையே, கிளாஸுக்கு போறையே, உனக்கு எது பிடிச்ச கிளாஸ் அப்படின்னு கேட்டான். ரொம்ப புத்திசாலி பிரகலாதன். இவனை தூக்கி மடியில வச்சுன்னு கொஞ்சிண்டு கேட்கறான். ஏகதா சுரராட் புத்திரம் அங்கமாரோப்பியலாலயன் பப்ரச்ச கத்யதாம் வத்ச மன்யதே சாது யத் பவானு அப்படின்னு. உடனே மடியில உட்கார்ந்து பதில் சொல்லாம கீழே இறங்கி அப்பாவை பார்த்து இப்படி கை கும்பிட்டுண்டான். ஏன்னா தான் சொல்ல போற பதில் அப்பாவுக்கு பிடிக்காதுங்கிறதுக்காக. தத்சாது மன்யே சுரவர்ய தேகினா சதா சமுத்விக்னதியாம சத்கிரஹாத் ஹித்வாத்ம பாதம் கிரகமந்தகூபம் வனங்கதோ யத்தரிமாஸ்ரயேத. மனித பிறவியை அடைஞ்சு இர பகவானை வழிபடணும், அதற்கு இடையூறா உள்ளதெல்லாம் விலகணும். எதுவா இருந்தாலும் குடும்பமா இருந்தாலும் விட்டுடணும். பகவானை பஜிக்கிறதுக்கு இடையூறா குடும்பம் இருந்தாலும் குடும்பத்தையும் தியாகம் பண்ணணும். ஏன்னா ஹித்வா ஆத்மபாதம் கிரகம் அந்த கூப்பம்னா இது ஒரு பாழுங்கிணறு மாதிரி. அது நம்மளை ஒரு அஞ்சு நிமிஷம் ஏகாந்தமா பகவானை பஜிக்க விடாது. அதனாலதான் அந்த காலத்துல சந்தியாவந்தனமோ பிரம்ம யஜ்ஞமோ எங்க பண்ணணும் எப்படி பண்ணணும்னு சாஸ்திரங்கள் சொல்லும் போது கண்ணுக்கு வீடு தெரியாத இடத்துல போய் உட்காந்து பிரம்ம யஜ்ஞத்தை சொல்லுங்கிறார் ரிஷிகள். கிராமங்கள்ல பார்த்தேன்னா நதிக்கரையில பஜனை மடம்னு இருக்கும். நம்ம வீடெல்லாமே ஆச்சாரமா இருக்கும், மடியா இருக்கும். குளத்தங்கரையில ஏன் போய் சந்தியாவந்தனம் பண்ண சொன்னா, இந்த வீட்டுல உட்காண்டா ஒழுங்கா பண்ண முடியாதுன்னு கூர்கருக்கு ஓடி வந்துட்டு இருப்பா, டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், இது மாதிரி சில நிர்பந்தங்கள் இருக்கும். பகவானை பஜிக்கிறத அதற்கு இடையூறு இருக்கக்கூடாது. இடையூறு இருந்தா எதுவா இருந்தாலும் அதை விடணும். இப்படிலாம் சொல்ல ஒரு நாலு வயசு குழந்தைக்கு இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா? அதுக்கா எப்படி தெரியும்? இது யாரோ சொல்லி கொடுத்துருக்கா விஷ்ணு பட்சத்துலேருந்து. சண்டாமர்க்கர்களை கூப்பிட்டு அதட்டினான், ஒழுங்கா கிளாஸ் எடுங்கோ, நான் என்னமோ கேட்டா அவன் என்னமோ சொல்றான். அவளும் கூப்பிட்டு ஏதோ அவனை கண்டிச்சா. இன்னொரு ஆறு மாசம் கழிச்சது திருப்பி கேட்டான், உன் டீச்சர் சொல்லி கொடுத்ததுக்குள்ள ஏதோ வசதியா நினைக்கிறேன்னு. இன்னும் பிரகலாதன் அன்னைக்கே சொல்லியாச்சு அப்பாட்ட, பகவானை பஜிக்கணும் அப்படின்னு, பக்தி பண்ணணும்னு. அப்படின்னா என்னன்னு கேட்கிறா போல இருக்காப்பா. அப்பா பக்திங்கிறது ஒன்பது வகை இருக்குன்னா. ஏன் அப்படின்னா ஒரு வழிதான். இப்ப டெல்லி இருக்கு பாருங்க, இந்த டெல்லிக்குள்ள வரத்துக்கு ஒன் ரோடு தான் இருக்குன்னா டிராஃபிக் ஜாம் ஆயிடும். எத்தனை ரோடு உள்ள வருது.
இந்த டெல்லிக்கு ஃப்ளைட்டில் மட்டும்தான் வரலான்னா எல்லாராலையும் ஃப்ளைட்டில் வர முடியுமா? ரயிலில் மட்டும்தான் வரலாம், பஸ்ஸில் மட்டும்தான் வரலாம், காரில் மட்டும்தான் வரலாம் அப்படி இல்லை. ஃப்ளைட்டில் வரலாம், ரயிலில் வரலாம், பஸ்ஸில் வரலாம், காரில் வரலாம், பைக்கில் வரலாம், சைக்கிளில் வரலாம், நடந்து வரலாம். வரவாளுடைய சக்தியை பொறுத்து இருக்கு. ஏழைகள்லாம் பார்த்தெல்லாம் இந்த கொரோனா வந்த சமயத்தில் கவனிச்செல்லாம் தெரியும். சைக்கிள்லையே இங்கேருந்து போ பீகார் போனவெல்லாம் இருக்கா. சைக்கிள்லையே இங்கேருந்து பீகார் போயிடுவான், நடந்தே போயிடுவான் அவன் பாட்டுக்கு. ஏன் அப்படின்னு சொன்னான்னா அவனுக்கு அந்த சக்தி இருக்கு. நமக்கு கன்னத்துல தான் போட்டுக்கலாம். உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கணும். நீங்கள் ஆயிரம் விவகாரம் பண்ணினாலும் அதெல்லாம் ஐஸ்வர்யம் இல்லை, சொத்து இல்லை. எது எது ஐஸ்வர்யம் அப்படின்னு கேட்கும்போது சாஸ்திரம் சொல்றது ஆரோக்கியங்கிறது. ஆரோக்கியங்கிறது தான் ஐஸ்வர்யம். அந்த ஆரோக்கியத்தை நீங்க இழந்துட்டு கோடிக்கணக்கா பணம் சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? அதனால அது ஆரோக்கியமா வச்சுக்கணும் உடம்ப. அந்த சக்தியை பொறுத்து உள்ள வர வழி விதம். அது மாதிரி பகவானை பஜிக்கிறதுக்கு யாகம் பண்ணினாதான் பகவானை அடையலாம், ஹோமம் பண்ணினாதான் பகவானை அடையலாம், தியானம் பண்ணினாதான் பகவானை அடையலாம், ஞானத்தை பண்ணினாதான் பகவான். இப்படிலாம் சொன்னா எல்லாராலையும் முடியுமா?